நம்ம Narender கண்டோலாவுக்கும் Sagar ரத்திக்கும் என்னாச்சு? எதுக்காக அவங்க தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ப்ளே பண்ண மாட்டுக்காங்க? பவன் ஷெராவத்தும் அர்ஜுன் தேஷ்வாலும் வந்ததுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீம் நரேந்தரையும் சாகரையும் ஒதுக்குறாங்களா? என்னதான் பிரச்சனை? இந்த ஒரு கேள்வி கண்டிப்பாக எல்லார் மனசுலையுமே இருக்கும். எதுக்காக இந்த ரெண்டு பிளேயருமே மேட்சஸ் ப்ளே பண்ணலைன்னா ரெண்டு பேருக்குமே சின்ன இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்குது. Narender கண்டோலாவுக்கு தூத்துக்குடி டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது. ஃபைனல் மேட்ச்சில் எஸ்ஆர்எம் டீம் அகேன்ஸ்டாக ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அவரோட கையில் ஒரு அடிபட்டிருக்கும். அப்போவே அவரை பெஞ்சில் உட்கார வச்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. Narender கண்டோலா இல்லை இல்லை நான் ப்ளே பண்ணுறேன்னு சொல்லிட்டு திரும்ப ப்ளே பண்ணியிருந்தாரு. அடுத்த பத்தாவது நிமிஷமே திரும்ப அவரோட கையில் இன்னொரு அடிபட்டிருக்கும். அதுக்கப்புறம் பெஞ்சில் போய் உட்காந்தவர் தான் இன்னும் சரியாகல. இப்போதைக்கு தமிழ் தலைவாஸ் டீம் ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு சொல்லி அவரை உட்கார வச்சிருக்காங்க. மீண்டும் இறக்கி விட்டாங்கன்னா திரும்பவும் அடிபட்டு அது பெரிய இன்ஜுரியாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Sagar ரத்தியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு சின்ன இன்ஜுரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதெல்லாம் கிடையாது, அவருக்கு ஹெல்த் பிரச்சனை தான், அவருக்கு ஃபீவர் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சாகருக்கு என்னாச்சுன்னு.